இந்த மாசம் நல்ல செய்தி காத்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கர்ப்பவதியா இருக்கக்கூடியவங்க ஏழாவது மாசம் நாலாவது மாசம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா அவங்க உடம்புல நீர் சத்து ரொம்ப கம்மியா இருக்கும். நிறைய மியூசிக்ஸ் கேளுங்க. ஏன்னா இந்த நாலாவது மாசம் ஏழாவது மாசம் யாருக்கு இந்த இதுல இருக்கோ அவங்க கேர்ஃபுல்லா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மொத்தத்துல இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்க நீங்க செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு, உண்மையில நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாள் திருப்பதிக்கு போனாலும் சரி, வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை போய் பார்த்தாலும் சரி, பார்க்கும்போது கையில ஒரு வெண்தாமரையோட போய் பாருங்க. வைக்கிற கோரிக்கை பல மடங்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, என்னால கோவிலுக்கு போக முடியல அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா என்ன செய்யலாம், ஒரு ஜீவ சமாதி, பட்டினத்தார் சமாதியா இருக்கட்டும், சுந்தரரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஜீவ சமாதி இருக்கா, அங்க போய் சும்மா ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் ஒன்றும் செய்ய வேணாம். நீங்க போய் விளக்கேற்ற வேணாம், ஏதோ அந்த சமாதி கிட்ட உட்கார்ந்துட்டு வாங்க. பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ரகசியங்கள் தெரிய ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு வேண்டிய பாதையை அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதம் ஆனி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.